ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோடியக்காடு ஒரு விசிட். வேறு லெவலுங்க. நம்ம கோடியக்காடு என்று சொன்ன உடனே எல்லாருக்கும் நினைவில் வர்றது kodiyakkarai தான். அது இது இல்லை, இது கோடியக்காடு. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுக்காவில் இருக்குது இந்த கோடியக்காடு. இந்த கோடியக்காட்டுக்கு வாகனங்களில் கூட நம்ம மணமேல்குடி வழியாக செல்லலாம். கோடியக்காட்டுக்கு நம்ம போயே ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கிருஷ்ணாஜிப்பட்டினம் ஜஹாங்கீர் சேக்கிட்ட சொன்ன உடனே அவங்க நம்மள்கிட்ட போட்டு இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு எங்களை வேறு லெவலுக்கு அழைச்சிட்டு போய் இந்த கோடியக்காட்டை காமிச்சாரு பாருங்கள். மிகவும் அருமை. நம்ம வாகனங்களில் போகிறது எளிமையாக இருந்தாலும் அங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து அந்த காட்டுக்கு செல்லணும். இந்த காடு கோடியக்காடு சுமார் 10-15 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. அதனால் போக போக போயிட்டே இருக்கலாம். இந்த ரசனைக்கு அளவே இல்லை. நம்ம கிருஷ்ணாஜிப்பட்டினம் ஜஹாங்கீரும் சேக்கும் போட்டில் அழைச்சிட்டு போனார் பாருங்க, அது வேறு லெவல். குழந்தைகளும் நண்பர்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த இடத்த பார்க்குறதுக்கு ரொம்ப எழில்மிகு காட்சியாக இருக்குது. போட்டில் போகிறதும் சும்மா சொல்லணும் எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். இந்த போட்டில் குழந்தைகளுக்கும் நண்பர்களுக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக நம்ம சசியும் பாயும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த கோடியக்காட்டுக்கு ammapattinam, கிருஷ்ணாஜிப்பட்டினம், kattumavadi, manamelkudi ஆகிய பகுதிகளிலிருந்து போட் வசதி உள்ளது. சில நண்பர்கள் வந்து போட் மூலம் நம்ம கோடியக்காட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள். நம்ம கிருஷ்ணாஜிப்பட்டினத்துலேருந்து கோடியக்காட்டுக்கு போட்டில் 45 நிமிஷத்தில் நம்ம வந்து சேர்ந்தோம். இது கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால காற்றுக்கு சொல்லவா வேணும், செம்ம காற்றுங்க. இந்த கோடியக்காடு முழுவதுமே அடர்ந்த காடு பகுதி தான், மணல் பகுதி, செம்மையான லெவலாக இருக்குது. சீசன் டைமில் நம்ம அந்த கோடியக்காட்டுக்கு வந்தால் ஈச்சம்பழம், பலாப்பழம்லாம் பறிச்சே சாப்பிட்றலாம். இந்த கோடியக்காட்டில் சமைக்கிறதுக்கெலாம் வசதி இருக்கிறதுனால நம்ம ஒரு பிரியாணியே அங்கே சமைச்சு நண்பர்களோட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். கடற்கரை ஓரமாகவே இது குட்டி தீவு போல் பெரிய லெவலில் இருக்கிறதுனால இங்கே இந்த பகுதி மக்கள் எல்லாருமே மாலை நேரங்களில் ஒரு பொழுதுபோக்காக வந்துட்டு போகிறாங்க. நம்ம காலை 9 மணிக்கு கிருஷ்ணாஜிப்பட்டினத்திலிருந்து போட்டின் மூலம் கோடியக்கரைக்கு 10 மணிக்கு வந்து அடைஞ்சோம். இந்த கடற்கரையில் அதிகமாக ஆழம் இல்லாததுனால குழந்தைகளோட நண்பர்களும் சேர்ந்து ஒரு குட்டி குளியலை போட்டோம். வேறு லெவல் குளியலுங்க அது. நாமே சமைத்து சாப்பிட்டுட்டு குழந்தைகளும் நண்பர்களும் அந்த காட்டு பகுதிக்குள் பூந்து விளையாடுனாங்க. மணல் பகுதி வேறு லெவல். இந்த காட்டு பகுதியில் ஈச்சம்பழம் பலாப்பழம் எதுவும் கிடக்குதா அப்படின்னு சொல்லி ஒரே தேடுதல் வேட்டை தான் எங்கள் நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும். இந்த கோடியக்காட்டு பகுதிக்கு சுற்று வட்டார மக்கள் எல்லாருமே வந்து போகிறதுனால ஆள் நடமாட்டம் எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம போகிற பகுதியிலேயே வழித்தடங்கள் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோடியக்காடு பகுதிக்கு நீங்கள் வர்றதுக்கு வாகனங்கள் இருந்தாலும் போட்டில் வர்றது ஒரு பெரிய சந்தோஷங்க. என்ன வீவர்ஸ், இந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களுக்கும் இந்த கோடியக்காட்டுக்கு வர ஆசையாக இருக்கா? தாராளமாக வாங்க. இந்த கோடியக்காட்டு பகுதிக்கு உள்நுழைவு கட்டணம் எதுவுமே இல்லை. வாகனங்களில் நம்ம அந்த கோடியக்காட்டுக்கு வரும்போது சுமார் 10 நிமிடம் காட்டுக்குள் நடந்து செல்லக்கூடிய சூழல் தான் ஏற்படும். ஆகையால் நம்ம பகுதியில் உள்ள மீனவ நண்பர்களிடம் ஓரிரு நாளைக்கு முன்னாடியே boating வசதி செய்து கேட்டால் செய்து கொடுப்பார்கள். இந்த கோடியக்காடு பகுதியை சுற்றி பார்க்க போட்டிங்கில் வர்றது வேறு லெவல் ஃபீலிங் தாங்க. இந்த கோடியக்காடு பகுதியை இன்னும் சொல்லலாம்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு போர் அடிச்சிடும். நீங்களே வந்து பாருங்கள். நம்ம இப்போ கிளம்பியாச்சு. நம்ம காலையில் கிருஷ்ணாச்சிப்பட்டினத்திலிருந்து புறப்படும் போது சூழ்ந்திருந்த கடல், மாலையில் நாம் ஊர் திரும்பும்போது தண்ணீர் உள்வாங்கி அந்த இடமே தீவு போல் காட்சி அளிச்சிச்சு. நீங்களே பாருங்கள். நம்ம சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதே தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.